Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
முருகா, கந்தர் சஷ்டி கவச்சம். இந்த கந்த சஷ்டி கவச்சம்னு சொன்ன மாத்திரத்துல, ஏன் நினைத்த மாத்திரத்திலே அந்த க்ஷணமே நம்ம உடம்புல கிடைக்கக்கூடிய ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு உத்வேகமும் வார்த்தையால் வர்ணிக்க முடியுமா என்ன? ஆஹா, அந்த கந்த சஷ்டி கவசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு பதமும் தெய்வீகத்தன்மை கொண்டுள்ளது நண்பர்களே, அதுல சந்தேகமே இல்லை. ஸ்ரீ தேவராய சுவாமிகள் அருளிய இந்த கந்த சஷ்டி கவசம் தமிழகமெங்கும் இந்து மதத்தில் இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரிவினரிடமும் பக்தியுடன் பாராயணம் செய்யப்படுகின்ற ஒரு உன்னதமான ஒரு ஸ்தோத்திரம், ஒரு ஸ்லோகம் இந்த கந்த சஷ்டி கவசம் இல்லையா? இது நிறைய பேரு பாடியிருக்கா. ஆனா சுரமங்கல சகோதரிகள் வந்து பாடினது பிரபலமா இருக்கு இல்லையா? நிறைய கேசட்டும் வந்திருக்கு. அந்த சகோதரிகள், அந்த தாய்மார்கள் பாடினது இன்னும் காதுல நமக்கு வந்து ரீங்காரம் ஆயின்னு தான் இருக்கு. கந்த சஷ்டி கவசம்னா அதுதான் நமக்கு ஞாபகம் வந்து, அந்த சகோதரிகள் பாடினதுதான் நமக்கு ஞாபகம் வருது இல்லையா? எனக்கு வந்து சங்கீத ஞானம் அவ்வளவா இல்லை, இதுதான் பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கல்யாணி, சுபபந்து வராளி, சிந்து பைரவி போன்ற ராகங்கள்ல இந்த சூலமங்கலம் சகோதரிகள் பாடின அந்த கந்த சஷ்டி கவசமானது இன்னைக்கு ரொம்ப பிரபலமா இருக்கு. இந்த கந்த சஷ்டி கவசத்தை நமக்கு அருளினது தேவராயர் என்றாலும் அவர் வாழ்ந்த காலமும் அவருடைய குடும்ப இதுவும் வரலாறும் அவ்வளவு அதிகம் வெளில வரல. ஏதோ நாலஞ்சு கருத்துகள் இருக்கு அதுல. ஆனா கிட்டத்தட்ட ஒரு 18 அல்லது 19ஆம் நூற்றாண்டுன்னு சொல்றான். அது எப்படி இருக்கட்டும். அதே மாதிரி இது எங்கே ஏற்றப்பட்டது? தேவராயர் சுவாமிகள் அருகில் சந்தேகம் இல்லை. ஏன்னா இந்த ஸ்லோகத்திலே நடுவுல வருது இல்லையா, பாலன் தேவன் ராயன் சொல்லிட்டு அதுல அவரே நல்லா குறிப்பிடுறார். எத்தனாவதுலனாக்க 205வது ஸ்லோகத்துல அவரே சொல்றார், பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன்.
அதுவும் ஆச்சாரத்தோட இதை வந்து சொன்னா இன்னும் பலன் அதிகங்கிறார். பார்ப்போம், அது அப்புறம் பார்ப்போம். சோ இந்த சுவாமிகள் அருளிய இந்த ஸ்தலமானது எங்க அவர் தேவராய சுவாமிகள் எங்க ஏற்றினார் ரெண்டு மூணு கருத்து வேறுபாடு இருக்கு. பரவலா திருச்செந்தூர்ல தான் அவர் இதை ஏற்றினாங்கிறார், அதுதான் பரவலாக நம்பப்படுகின்றது. இன்னும் சில பேர் சொல்றா, இல்ல இல்ல பழனியில ஆண்டவர் சன்னதியில, பழனி ஆண்டவர் சன்னதியில இது வந்து ஏற்றப்பட்டது தேவராய சுவாமிகள் மூலம் அப்படிங்கிறார். இன்னும் ஒரு சாரார் இது ரெண்டுத்தையும் ஏற்றுக்க தயாரா இல்லை. அவ சொல்றா, ஈரோடு அருகில் இருக்கக்கூடிய சிரிகிரிங்கிற ஒரு கிராமம் போல இருக்கு, அந்த கிராமத்தை தான் சென்னிமலை அருகில, அந்த கோவில தான் இதை ஏற்றினார் சுவாமிகள் தேவராய சுவாமிகள் அப்படிங்கிறார். ஆனால் இது இந்த எங்க ஏற்றினார்ங்கிறதுல அபிப்பிராய பேதம் இருந்தாலும் இந்த கந்த சஷ்டி கவச்சம் தேவராயர் சுவாமிகளால் ஏற்றப்பட்டது முதல் ரெண்டு கருத்து கிடையாது. ஆன்மீகமும் பக்தியும் ஒரு சேர சிந்தனையும் கூட்டாக கலந்து நமக்கு ஒரு பொக்கிஷமாக கொடுத்திருக்கார் தேவராய சுவாமிகள். கிட்டத்தட்ட 235 ஸ்லோகங்கள் இருக்கக்கூடிய இந்த கந்த சஷ்டி கவச்சத்துல ஆரம்பத்துல பார்த்தோம்னா துதிப்போருக்கு வல்லினை போம் துன்பம் போம் அப்படின்னு ஆரம்பிக்கிறது இல்லையா குரல் வெண்பா. அதுக்கப்புறம் சஷ்டியை நோக்க சரவண பவனார்ல இருந்து ஆரம்பிக்கிறது. எடுத்தோடனே சஷ்டி, அதான் ஆரம்பமே. முருகனுக்கும் சஷ்டிக்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு உண்டு. அது நம்மள பல பேர் கேள்விப்பட்டிருப்போம். சஷ்டினா இன்னொரு அர்த்தமும் இருக்கு, ஆறு. அந்த ஆறுக்கும் முருகனுக்கும் கூட நிறைய தொடர்பு உண்டு இல்ல இல்லையா? ஆறு படை வீடு கொண்டவன், ஆறு முகம் கொண்டவன் முருகன், ஆறு ஸ்திரீகளால் வளர்க்கப்பட்டவன், நிறைய சொல்லிட்டே போலாம் இல்லையா? சண்முகர் அவருக்கு பேரே ஆறு முகம் கொண்டவர். இந்த சஷ்டி வந்து பல பேர் தெரிஞ்சிருக்கும். அது ஒரு திதியை குறிக்கின்றது நம்ம சனாதன இந்து தர்மத்தை பஞ்சாங்கத்துல கேலண்டர்ல. ஒரு மாசத்துக்கு 2 சஷ்டி வரும். அதாவது அமாவாசைக்கு பிறகு ஆறாவது நாள், அமாவாசையிலேருந்து அடுத்த நாள் பிரதமை, தித்தியை, தித்தியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, ஆறாவது நாள். அதே மாதிரி பௌர்ணமிக்கு அடுத்தது இதே ஆறாவது நாள் பிரதமை, தித்தியை, தித்தியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி. இந்த 2 சஷ்டிகள் வருது இல்லையா மாசத்துல. இந்த 2 சஷ்டிகளிலும் முருகர் வழிபாடு விசேஷமாக எடுக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் நண்பர்களே, ரொம்ப விசேஷமாக எடுக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி கிழமைகள்ல சொல்ல போனா செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம் முருகனுக்கு, வியாழக்கிழமையும் சொல்றான்.
இந்த கந்த சஷ்டி கவசம் கிட்டத்தட்ட ஒரு 40-45 ஸ்லோகங்கள் நம்ம பார்த்தோம்னாக்க முருகப்பெருமான அவருடைய திருமேனியை வர்ணிக்கிற மாதிரி நமக்கு கிடைக்கிறது. அதற்கு பிறகு வேலோட மகத்துவத்தை எடுத்திருக்கின்றதா இருக்கின்றது சில ஸ்லோகங்கள். நம்ம உடம்புல உச்சந்தல்ல இருந்து உச்சங்கால் வரல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவயத்தையும் அப்படியே சொல்லிருந்து இத இந்த வேல் காக்கும், இதை இந்த வேல் காக்கும், இதை இந்த வேல் காக்கும் அப்படின்னா ஒவ்வொரு வேலுக்கும் ஒவ்வொரு பேரு. அந்த வேல்கள் பெயரை நாம தினசரி ஞாபகப்படுத்திக் கொள்வதே நமக்கு புண்ணியம். ஆம், வேலுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. வேல் என்று சாதாரண ஆயுதம் கிடையாது முருகன் கையில இருக்கிற வேல். நண்பர்களே, முருகன் கையில வேல் எதுக்கு தான் புடிச்சு வச்சுட்டு இருக்கான்? எதுக்கு புடிச்சிட்டு இருக்கான்? நம்மளை ரட்சிப்பதற்காக தான், நம்மளை காப்பாற்றுவதற்காக தான், நமது கோரிக்கைகளை தீர்ப்பதற்காக தான் முருகன் அங்க வேலை பிடிச்சி நின்று இருக்கான். நம்புவோம், அதுதான் சத்தியம் கூட. பாருங்களேன், அந்த வேல்கள் பேரை ஒருத்தர் பார்த்தோமா, எவ்வளவு வேல்கள் வருதுன்னு சொல்லிட்டு ஒன்றா இரண்டா பாருங்க. ஆரம்பத்திலிருந்து பார்த்தோம்னாக்க அழகுவேல், புனிதவேல், நல்வேல், பெருவேல், முனைவேல், செவ்வேல், கதிர்வேல், இனியவேல், வடிவேல், திருவேல், பெருவேல், அருள்வேல், பருவேல், செவ்வேல், நல்வேல், அயில்வேல், வல்வேல், கதிர்வேல், அருள்வேல், கருணைவேல், முரண்வேல், பின்னவல், நல்வேல், முனைவேல், எதிர்வேல், வஜ்ரவேல், அணையவேல், சதுர்வேல். இப்பேற்பட்ட வேல்கள் நம்மை பல அங்கங்களை, உடம்புல இருக்கக்கூடிய பல அங்கங்களை காக்கட்டும். அதாவது என் தலை வைத்துள்ள எனையடி காக்கேன்னு ஆரம்பித்து பொடிபுனை நெற்றி வரிசையா வருது. அங்கங்கள்லாம் இதுல குறிப்பிடுறது. ஒவ்வொரு அங்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது நோய்கள் இருந்தாலும் தீரட்டும் சொல்லிட்டு இதுல ஒரு இந்த கந்தசஷ்டி கவசத்துல யோகாவும் இருக்கு நண்பர்களே. ஆச்சரியமா இருக்கு நினைச்சு பார்த்தா. யோகாசனம் பண்றா இல்லையா? அவள் நிறைய உங்களே பல பேர் யோகாசனம் பண்றதுக்கலாம், உங்களுக்கே தெரியும். யோகாசனம் பண்றவாளுக்கு இது ஒரு விஷயம் தெரியும். யோகாசனம்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில கிட்டத்தட்ட ஃபேக் என்றும்பாள் ஆங்கிலத்துல, அந்த மாதிரி கடைசியில சாந்தி ஆசனம்னு சொல்லுவா. அதுக்கு இன்னொரு பேர் யோக நித்ரைன்னு கூட சொல்லுவா. அதை படுத்துட்டு இருக்கிற மாதிரி நிலையில பண்ணணும். அதை அது எப்படி பண்ணுவா ஞாபகம் இருக்கா? பண்றவா ஞாபகம் வந்துருப்பேன். இப்போ முதல்ல சொல்லிக் கொடுக்கும்போது பயிற்சி என்ன தெரியுமா? ஒர்க்கவே சொல்லுவா. அப்புறம் இவர் வந்து பயிற்சி ஆக மனசுக்குள்ள நினைச்சுப்பாரு. எப்படி முதல்ல இருந்து நினைப்பு அப்படியே கண்ணை மூடின்னு அப்படியே படுத்துட்டு இருந்துட்டு என் உச்சந்தால வந்து அப்படியே தளர்ந்து ரிலாக்ஸ் ஆகட்டும், நெற்றி ரிலாக்ஸ் ஆகட்டும், நம்ம இரண்டு கண்களும் ரிலாக்ஸ் ஆகட்டும், நாசி துவாரங்கள் ரிலாக்ஸ் ஆகட்டும், இரண்டு காதுகளும் அப்படியே ரிலாக்ஸ் ஆகணும், அப்புறம் இங்க இருக்கிற மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகணும், வாயில இருக்கிற மசில்ஸ் எல்லாம் வாய் பகுதியெல்லாம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகணும், அப்புறம் கீழே இரு தோள்பட்டையும் ரிலாக்ஸ் ஆகணும், மார்பு ரிலாக்ஸ் ஆகணும், இரு கைகள் முழங்கைகளுக்கும் ரிலாக்ஸ் ஆகணும், வயிறு ரிலாக்ஸ் ஆகணும், தொப்புள் கீழ் பகுதி ரிலாக்ஸ் ஆகணும், அதற்கு பிறகு தொடை ரெண்டும் ரிலாக்ஸ் ஆகணும். என்ன யோகால வருதா? ரெண்டு முட்டிக்காலும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், அப்புறம் முழங்கால் ரெண்டும் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், கை விரல் ரிலாக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி கால் விரல்களும் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும் சொல்லிட்டு உச்சந்தால இருந்து உள்ளங்கால் வரையில இருக்கிற பாடியில் இருக்கிற ஒவ்வொரு அவயத்தையும் ஒவ்வொரு அங்கத்தையும், இங்கிலீஷ் சொன்னா ஒவ்வொரு பார்ட்டையும் ரிலாக்ஸ் பண்ணி கொள்ளுவதுதான் யோக நித்திரை சாந்தி ஆசனம் ஆசனத்தை பண்ணுவா. பண்ணிட்டு என்ன சொல்லுவோம், ஆசனம் பண்ணும்போது நம்ம உடம்புல அங்க அந்தந்த பகுதியில் இருக்கிற ரிலாக்ஸ் எல்லாமே ஃப்ரீ ஆயிடணும், எந்த வியாதியும் எந்த பேட் வைப்ரேஷன் என்ன தாக்கக்கூடாது அப்படின்னு மனசுல நீங்க நினைச்சுட்டு அப்படியே நீங்க அந்த சாந்தி ஆசனத்துல இருங்கோ, யோகா நித்திரையில இருங்கோ, உங்களுக்கு பலன் கொடுக்கும் மானசீகமா ஆன்மீகமா அப்படின்பா. அதையே தான் கிட்டத்தட்ட இங்க தேவராய சுவாமிகள் கந்த சஷ்டி கவச்சத்துல ரொம்ப அழகா எடுத்து உரைத்து ஒவ்வொரு பகுதியும் காக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு என்ன ஒரு நம்பிக்கை பாருங்க அவருக்கு. அந்த முருகப்பெருமான வர்ணிக்கும் பொழுது ஆரம்பத்துல 40வது ஸ்லோகம் நினைக்கிறேன், அதுல வந்து அழகா சொல்ற. ஆமா, முப்பொறி நூல் பாருங்க, உபவீத்தம், அதாவது இந்த யஜ்ஞோபவீத்தம் இருக்கு இல்லையா, பிரம்மசூத்திரம்ங்கிற யஜ்ஞோபவீத்தம், அதையும் குறிப்பிடுகிறார். முருகப்பெருமானை பத்தி வேதத்திலையும் நிறைய வருது. அத்தரவேன வேதத்துல ரொம்ப டைரக்டாவே சொல்லப்பட்டுள்ளது முருகப்பெருமான் வடிவத்தை பத்தி. சதபத பிராமணத்திலையும் முருகனை பத்தி வருது. அவளையே குமார சம்பவங்கிற ஒரு அருமையான காவியத்தை காளிதாசர் கொடுத்தாரு இல்லையா, அது என்னது? அது சுப்பிரமணிய சுவாமி நம்ம முருகப்பெருமானுடைய பெருமையை விவரிக்கக்கூடியதுதான் அந்த குமார சம்பவம் என்பது. அது மாத்திரம் இல்லையே, நமக்கெல்லாம் இன்னொரு விஷயம் தெரியுமே, காலடியில் அவதரித்த ஆதிசங்கர பகவத்பாதால் திருச்செந்தூர் சென்று நமக்கு அருளிய சுப்பிரமணிய புஜங்கம் என்னது? சுப்பிரமணிய சுவாமி குறித்த ஒரு பெரிய ஒரு ஸ்லோகம் தானே.
என்னை பொறுத்தவரையில ஆதிசங்கர பகவத்பாதால் அருளிய அந்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் சதாபால ரூபாபி விக்னாத்ரி அந்திரி மகாதந்தி வக்திராபி பஞ்சாசிய மான்யா விதீந்திராதி மிருக்யா கணேசாபிதாமே விதத்தாம் ஸ்ரீயம் காப்பி கல்யாண மூர்த்தி அப்படின்னு துவங்கும் அந்த சுப்பிரமணிய புஜங்கம். அதுல 33 ஸ்லோகம் இருக்கு. அவ்வளவு மந்திர சக்தி, அவ்வளவு மந்திரம், மந்திரபூர்வகமாக அதை பாராயணம் பண்ணினால் அமோக பலன் கிடைக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரி மந்திர சக்தி உள்ள ஒரு Tamil பாடல் தான் நமது தேவராய சுவாமிகள் அருளியே இந்த கந்த சஷ்டி கவசம் என்றால் மிகையாது, கற்பனை இல்லை, கட்டுக்கதை இல்லை நண்பர்களே. இந்த கந்த சஷ்டி கவசத்துல ஒவ்வொரு வார்த்தையும் மந்திர சக்தி உடையது, சக்தி வந்தது. நாம் பக்தியோடு, ராகத்தை பத்தி கவலைப்படாதீங்க, ராகம் தெரிஞ்ச ராகத்தோட பாடட்டும். பக்தியோடு நமக்கு தெரிந்த ஒரு பாணியில இதை பாடினோம் என்றால் பல நிச்சயம் கிடைக்கும். அதுவும் ஆச்சாரத்தோடு, அவரே சொல்றார் ஆச்சாரத்தோட பாடணுங்கிறார் இல்லையா? அதையும் நம்ம பார்த்தோமே. இப்ப அந்த இதுல வருது, எப்போ பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்க துவங்கி. ஆச்சாரங்கிறது என்னன்னா, யாரோ ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மாத்திரம் கிடையாது நண்பர்களே. இந்து மதத்துல இருக்கிற அத்தனை பிரிவினருக்கும் சுத்த பத்தத்துல நம்பிக்கை இருக்கு, இருக்கா இல்லையா? அந்த சுத்த பத்தம் தான் ஆச்சாரங்கிறது, வேற ஒண்ணும் கிடையாது ஆச்சாரங்கிறது. அந்த சுத்த பத்தத்தோட இதை நாம் பாராயணம் பண்ணினோம் என்றால் பல நிச்சயம் நமக்கு கிடைக்கும். என்ன பலன் கேட்கிறல, அதை முதல்லயே குறிப்பிடுற. முதல் பாடலே குறிப்பிடுறார். என்னது? சூக்ஷ்மமா சொல்றார், நேரடியா சொல்லாம. சஷ்டிய நோக்க சரவண பவனார். இந்த ஜாதக கட்டம் இருக்கு இல்லையா, ஜோதிஷ சாஸ்திரம் தெரிஞ்சவெல்லாம் சொல்லுவா. இந்த ஜாதக கட்டத்துல ஆறாவது இடம் பொதுவா எது தெரியுமா குறிக்கிறது? வியாதி, பயம், கடன், தீராத மன நோய்கள், கஷ்டங்கள், மன நிம்மதி இன்மை, இதெல்லாம் தான் குறிக்கிறது ஆறாவது கட்டம். அது நீங்கும், அறவே நீங்கும். இதை பக்தியுடன் நாம் பாராயணம் செய்தால் அஷூரன்ஸ் தரார் நமக்கு. முருகப்பெருமானை வழிபடுபவருக்கு நிச்சயம் எல்லா விதமான இகபர சுகங்களும் கிடைக்கிறது உண்மைதான். இதுதான் நம்ம பெரியோர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கா. ஒருவர்ல இருவர்ல அகஸ்தியர் சொல்லலையா? அகஸ்தியர் சொல்லாததா முருகன் பெருமான் பத்தி? ஏன் திருமூலரும் நிறைய சொல்லிருக்காரு அல்லவா? அவள நம்ம பாட்டி இருக்காளே, யாரு? ஔவையார். ஔவையார் பாட்டி சொல்லிருக்காளே, போகர், சித்தர் போகர், வடபழனி, இது பழனியில இருக்க ஆண்டவர். இப்ப வடபழனியிலும் சித்தர் இருக்கார் சென்னையில். அவளே கதிர்காம சுவாமிகள் சீர்காழியில் அதிஷ்டானம் இருக்கக்கூடிய அந்த கதிர்காம சுவாமிகளும் முருகன் கோவிலே கட்டியிருக்காருங்க. யாரு இப்ப கூட போய் பார்க்கலாம், நம்ம சீர்காழி போனா தென்பாதி அக்ரஹாரம் பக்கத்துல இருக்கிறது. முருகப்பெருமான் வந்து ஜோதி ஸ்வரூபம் நண்பர்களே. மற்ற அவதாரங்கள் எல்லாம் யோனியிலேருந்து வந்தது. முருகப்பெருமான் எப்படி வந்தார்? ஜோதி ஸ்வரூபமா அவதாரம் எடுத்திருக்கார். நமக்கு அருள் பாவிக்க, நமக்கு கஷ்டங்களை தீர்க்க நண்பர்களே. தேவராய சுவாமிகள்கிட்ட இந்த தேவசுவாமிகள் அருளிய இந்த கந்த சஷ்டி கவசத்துல இன்னொரு பெரிய ஒரு அம்சம் என்ன என்றால், நாம் பிரமிச்சு போறோம். தமிழ்ல அவருக்கு புலமை இருக்கு, அதுக்கு சற்றும் குறையாத சம்ஸ்கிருதத்திலையும் அபரிமிதமான ஞானம் இருந்திருக்கு அவருக்கு, இல்லையா? கந்த சஷ்டி கவசத்திலே பார்க்கலாமே, சம்ஸ்கிருதம் தமிழும் இணைந்து எப்படி ஒரு தெய்வீகத்தன்மையை நமக்கு தருகின்றது. ஒரு ஸ்லோகத்துல ரெண்டு ஸ்லோகத்துல இல்ல, கிட்டத்தட்ட 230 ஸ்லோகத்திலையும் பாருங்க. சம்ஸ்கிருதமும் தமிழும் நம்ம இல்லங்களை சொல்ற மாதிரி கலைக்கல சொன்னா கொஞ்சம் விளையாடுகின்ற நண்பர்களே, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு தர்றது. பக்தியோட ஒவ்வொரு வரியும் நம்ம பார்க்கும்போது ஆகா மனசு அப்படியே லைக்கின்றது அல்லவா கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து பாராயணத்துக்கு பெரிய புலமை தேவையில்லையே, பெரிய ஒரு வித்வானாவோ பெரிய ஒரு அறிவு ஜீவியா இருக்கணும் அவசியம் இல்லை. சாதாரண மக்களும் சுலபமாக நாம் பாராயணம் இல்லங்களில் செய்யக்கூடிய எல்லா வயதினரும் எல்லா பிரிவினரும் ஆண்கள் பெண்கள் அனைவரும் பக்தியுடன் பாராயணம் செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு சுவாமிகள் தேவராஜ சுவாமிகள் நமக்கு அருளியுள்ளார். அவரே சொல்றார் ஒரு ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? ஒருமித்த மனசோடு அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்லு அப்படிங்கிறார் தேவராய சுவாமிகள். சரி, கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்றது ஒருமித்த மனசு வந்து மனசை ஒரு நிலைப்படுத்தி சொல்றதுன்னா அவ்வளவு சுலபம் இல்லையே. நம்ம வந்து பாராயணம் பண்ணணும்னு உட்காந்துக்கிறோம், கந்த சஷ்டி கவச புக்கு அப்படி கையில வச்சுக்கிறோம். வச்சு ஆரம்பிச்ச உடனே தான் நமக்கு பல நினைப்புகளுக்கு மனசுல வரும், ஏதாவது தாட்ஸ் வரும், தேவையில்லாத தாட்ஸு, தேவையில்லாத தாட்ஸு, அந்த விஷயம் இந்த விஷயம் எது ஏதோ மனசுல வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா நம்மளாம் யோகிகள் கிடையாது, முற்றும் துறந்த முனிவர்கள் கிடையாது, சம்சாரத்துல இருக்கக்கூடிய சாதாரணமான எளிமையான மக்கள். அப்போ ஒருமித்த கருத்தோடு சொல்றேன்னா இந்த தாட்ஸ் வருது, அப்ப என்ன செய்யலாம் அப்படிங்கிற கேள்வி எனக்கு வரலாம் நண்பர்களே. நான் சொல்லணும் தான் ஏன் நினைக்கிறேன், ஒருமித்த கருத்தோட முருகனை மாத்திரம் நினைச்சேன்னா இதை சொல்லணும்னு நினைக்கிறேன் கந்தசஷ்டி கவசத்தை. ஆனா உட்கார்ந்து தான் அது ஞாபகம் வருது, வேற ஏதோ ஞாபகம் வருது, தேவையில்லாத விஷயங்கள்லாம் மனசுல போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? நமக்கு பெரியோர்கள் காட்டிய வழிதான் உங்களை பகிர்ந்துக்கிறேன். பெரியோர்கள் என்ன தெரியுமா சொல்றக்கா, நீ தியானம் பண்ணும் போதோ அல்லது இந்த மாதிரி உட்காந்து மெடிடேஷன் பண்ணும்போதோ அல்லது இந்த மாதிரி ஏதாவது ஸ்லோகங்கள் பண்ணும்போதோ ஒருமித்த கருத்தோடு இருக்கணும். நம்ம மனசு அங்கங்க அலப்பாய விடக்கூடாது. நீங்க நினைச்சு உட்காந்து மற்ற கருத்துக்கள் மனசுல எண்ணங்கள் வந்ததுன்னா அதை சண்டை போட்டு வெளில தள்ள முயற்சி பண்ணாத. ஆமா, நம்ம பெரியவர்களாம் சொல்லியிருக்கா. அது போல என்ன பண்ணு, அது அப்படியே அதுக்கு அனுமதி கொடுத்துரும். ஜஸ்ட் அலோ தெம், அது அப்படியே வந்துட்டு போட்டோம். நீ மாட்டுக்கு உன் வேலையை பண்ணிட்டு கந்தசஷ்டி கவசம் படிக்கிறியா, அது அதை படிச்சுட்டே இரு. மற்றதா தாட்ஸ் வருதா அது மாட்டுக்கு வந்துட்டு போட்டோம். நீ வந்து அதோட போராடி வெளில தள்ளம் பார்த்தேன்னா அதுதான் உன்னோட மனசெல்லாம் போய் போகும் வழியே இதை கோட்டை விட்டுருவேன். மனசுக்கு நீ பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சே வச்சுக்கோ, அது மடக்கு செய்யட்டும், அது வேலையை செய்யட்டும், நம்ம வேலையை நம்ம என்ன செஞ்சு நம்ம மாட்டுக்கு படிச்சுட்டே இருக்கலாமே அப்படின்னு நீங்க மாட்டுக்கு கந்தசஷ்டி கவசத்தை படிச்சுட்டே இருந்தாலும் வச்சுக்கோ, கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரக்கூடிய தேவையில்லாத தாட்ஸ் எல்லாம் எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி ஒரு காலகட்டத்துல மறைஞ்சிரும். மனசுக்கு நம்ம தான் பயிற்சி கொடுக்கணும். நம்ம மனசுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கலாம், யார் தருவா? இன்னொருத்தர் தருவா. இப்போ நமக்கு பசி எடுத்தா நம்ம தானே சாப்பிடணும். நமக்கு பசி, இப்போ எனக்கு பசி, நான் இன்னொருத்தர் எனக்காக சாப்பிட முடியுமா? முடியாது அல்லவா? அதே மாதிரிதான் நம் மனதை கட்டுப்படுத்துவதற்கு இன்னொருத்தர் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நாம் தான் நமது மனதுக்கு பயிற்சி கொடுக்கணும். அது பயிற்சி கொடுக்கணும்னா என்ன, வேற ஒண்ணும் வேண்டாம், ஜஸ்ட் அலோ தேம். அந்த தாட்ஸ் அப்படியே அலோ பண்ணிவிடு. நீ அது மாட்டுக்கு போயிட்டே இருக்கட்டும். நீ மாட்டுக்கு கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டே வா. கொஞ்சம் கொஞ்சமா மற்ற எண்ணங்கள் வருது இல்லையா, அது அப்படியே மறைஞ்சிரும். ஒரு காலகட்டத்துல ஒன்னும் போயிட்டு இது மாத்திரம் நிற்கும். முருகனோட அழகான அந்த வடிவம் தோற்றம் மாத்திரம் உன் மனசுல நிற்கும். நீ கந்த சஷ்டி கவசத்தை பண்ணி முடிச்சிடலாம். நீ குறிப்பாக நீங்க முடிவு பண்ணீங்க, ஏதாவது ஒரு கிழமை, அது செவ்வாய்க்கிழமை இருந்தா நல்லது, வியாழக்கிழமை இருந்தா நல்லது, அது ஹாலிடே தான் ஞாயிற்றுக்கிழமை இருக்கா ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் சஷ்டி அன்னைக்கு மாத்திரம் மிஸ் பண்றாங்க. மாதத்திற்கு 2 சஷ்டி வரும். அமாவாசைக்கு அப்புறம் 6வது நாள், பௌர்ணமிக்கு அப்புறம் 6வது நாள் வரும். அந்த சஷ்டி அன்னைக்கு மாலையிலேயோ அது முடிந்தா காலையிலோ, மாலையிலும் பண்ணலாம், விளக்கேற்றிட்டு முருகப்பெருமான மனசுல நினைச்சுண்டு நாம் எல்லோரும் நமக்கு பொக்கிஷமாக கிடைத்துள்ள இந்த கந்த சஷ்டி கவசத்தை நாம் அனைவரும் பக்தியுடன் பாராயணம் செய்தால் ஜாதகத்தில் ஏதாவது ஜாதக ரீதியாக தோஷம் இருந்தாலும் அது நீங்கும். மருத்துவ ரீதியாக நம்ம வந்து ஏதாவது மருந்து சாப்பிட்டு இருந்தாலும் அதற்கு வந்து அதிக பலம் வீரியம் வந்து நமக்கு சீக்கிரம் குணமாகும். இந்த அஷூரன்ஸ் யார் தந்திருக்க? தேவராய சுவாமிகளே தந்திருக்க. வேற என்ன வேணும்? தேவராய சுவாமிகள் வந்து ஒரு பெரிய மகரிஷி என்றால் அது அதுல கொஞ்சமும் மிகையல்ல. நான் நம்புறேன் தேவராய சுவாமிகள் வந்து ஒரு பெரிய மகான். அவருக்கு வந்து முருகப்பெருமான் பிரத்யக்ஷம். அதனால்தான் முருகப்பெருமானோட முழு அருள் அவருக்கு இருந்ததுனால தான் இம்மையான கந்த சஷ்டி கவச்சமானது அவர் மூலமா நமக்கு கிடைத்திருக்கு நண்பர்களே. முருகனுடைய அருள் அவருக்கு இல்லைன்னா அவருக்கு வந்திருக்குமா? அதை சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு தான் கிடைச்சிருக்குமா? இப்போ கந்த முருகனை பத்தியான வந்து நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு தமிழகத்துல, நமக்கே தெரியும். ஒன்று ரெண்டு அல்ல, நிறைய இருக்கு. எதை வந்து யாரு பக்தியோட பாராயணம் பண்ணாலும் அதுக்கு பலன் உண்டு. அக்ரி, அதை ஒத்துக்கிறேன் இல்லையா? ஸ்கந்தகுரு கவச்சம் இருக்கு, கந்தரனுபூதி இருக்கு, திருமுருகாற்றுப்படை, சண்முக கவச்சம், பகை கடிதல், குமாரஸ்தலம், சத்ரு சங்கார வேர்பதிகுப்பம், இந்த மாதிரி நிறைய இருக்கலாம். ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஆதிசங்கர பகவானால் ஏற்றிய ஸ்ரீ சுப்பிரமணிய எல்லாம் இருக்கு. ஏன் பாம்பன் சுவாமிகளே கந்த சஷ்டி கவசத்தை விரும்பி ரொம்ப நாள் அவர் பாராயணம் பண்ணி அது மாதிரி தானும் ஒன்று ஏற்றுன்னு சொல்லிட்டு முருகன் அருளால் அவரும் ஏற்றியுள்ளாரே. அவருக்கும் உந்துதல் எதுன்னா இந்த கந்த சஷ்டி கவசம் தான். கந்த சஷ்டி கவசம் என்பது நமக்கு குறிப்பாக தமிழகத்தில் வாழும் நம்ம தமிழர்களுக்கு கிடைத்துள்ள ஒரு பெரிய பொக்கிஷம். அதை உணர்ந்து நாம் ஒருமித்த மனதோடு பக்தி சிரத்தையோடு நாம் பாராயணம் செய்தோம் என்றால் அது தனிப்பட்ட நபருக்கும் நல்லது, அந்த குடும்பத்துக்கும் நலம் உண்டாகும். ஏன் அதுல உலக நன்மைக்காகவும் பிரார்த்தனைகள் இருக்கல்லவா? உலகமும் க்ஷேமமா இருக்கும், உலகமும் நலமாக இருக்கும். வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியோட அருளால உலகத்துல எல்லாரும் நலமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியோட பாதார விந்தங்களை நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முருகா முருகா கந்தா ஸ்கந்தா வேலா வேலா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.